Action speak better than words.
Amen.
எத்தனை பேருக்கு இந்த சென்டென்ஸ் தெரியும்? Action speak better than words. ஆனால் தேவன் ஒரு விஷயத்தை எனக்கு சொல்லிக் கொடுத்தாரு, words can speak better than action. எத்தனை பேர் என் கூட அக்ரி பண்ணுறீங்க? Words can speak better than action. No, I will prove it. Proverbs eighteen twenty-one. Death and fire are in the power of tongue, and those who love it will eat its fruit. மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்திலே இருக்கிறது, அதில் பிரியப்படுகிறவர்கள் அதன் கனியை புசிப்பார்கள். இன்றைக்கு நம்மளை உயிரோட வைத்து கொண்டிருக்கிறது வார்த்தை. Bible is Jesus Christ. அவர் வார்த்தையானவர். நம்ம எல்லா சூழ்நிலையிலையும் என்னால் அது முடியாது, இது முடியாது அப்படின்னு நிறைய சொல்லுவோம். ஆனால் வார்த்தையை நம்ம பேசணும்னா செயல்கள் அப்படியே மாறும். இந்த உலகத்தை தேவன் படைக்கும் போது எதை கொண்டு படைத்தார்? எது நடந்துச்சு? செயல் நடந்துச்சு. Now I tell you, words speak louder than action.
Amen.
Hallelujah. வார்த்தை, நம்முடைய வார்த்தைகள் ரொம்ப முக்கியமானது. Your words can destroy and also can create. Your வார்த்தை அநேகருடைய வாழ்க்கையை கட்டலாம், அநேகருடைய வாழ்க்கையை உடைக்கலாம். நிறைய பேர் வாழ்க்கையில் உடைஞ்சு போயிருக்காங்க. அவங்களோட சூழ்நிலையை அவங்க நினைப்பாங்க. ஆனால் அந்த சூழ்நிலையை ஒருத்தர் சொல்லும் போது இவன்லாம் இப்படி தான், இவனால் எதுவும் பண்ண முடியாது, இவனோட கெப்பாசிட்டி இதுதான், அந்த வார்த்தை உடைக்கும். ஆனால் அதே வார்த்தை he can do it, அவர்னால் அது முடியும் அப்படின்னு சொல்ல சொல்ல உள்ள ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி அப்படியே ஃபார்ம் ஆகும். இவன் உருப்படாமலே போயிடுவானா, உருப்படாமலே போயிடுவான். இன்னைக்கு எத்தனை பேர் ஆசீர்வாதமான வார்த்தைகளை வாயிலிருந்து சொல்லிட்டு இருக்கோம். மரணமும் ஜீவனும் நம்முடைய நாவின் அதிகாரங்களில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. தேவன் அநேகருடைய நாவை தொட்டிருக்கிறார். ஏசாயா நாவை தொட்டார், எரேமியா நாவின் தொட்டார். இன்னைக்கு வார்த்தையை பேசணும். வார்த்தைனால உருவாக்கவும் முடியும், உடைக்கவும் முடியும். Tongue is not a flesh. Tongue has authority. Word can create and also transform. நம்முடைய நாக்கு அதிகாரம் கொண்டது. நம்முடைய நாக்கின் அதிகாரத்தை கொண்டு அனைத்து காரியங்களையும் நம்ம செய்ய நம்மளால முடியும். இப்போ ஃபர்ஸ்ட் மரணத்தை குறித்து பேசியிருக்கு. மரணம் என்பது சில பேத்துக்கு மரணம் அப்படின்னா என்ன ஞாபகம் வரும்? சமாதானமே இல்லாத ஒரு காரியம். மரணம்னு வந்துச்சுன்னா சமாதானம் இல்லை. மரணப்படுக்கையில படுத்து கொண்டு இருக்கிறார். அதுக்கு முன்னாடி ஏசாயா என்ன சொன்னாரு? உன்னுடைய காலம் நெருங்கிருச்சு, நீ செத்துருவ. அந்த வார்த்தை சொல்லும் போது சமாதானம் அங்கே உடைந்து போனது. ஆனா எசேக்கியா ராஜா ஒரு ஒரு சுவரோரமா திரும்பி அப்படியே ஜெபிச்சுட்டு இருக்கும்போது தேவன் அந்த அந்த துக்கத்தை கேட்டார். அதை கேட்டதுக்கு அப்புறமா ஏசாயாவோட நாவுல இருந்து இனி நீ பதினஞ்சு வருஷம் உயிரோட இருப்ப அப்படின்னு சொன்ன வார்த்தையில அந்த ஒரு லாஸ்ட் டைம்ல தேவன் அப்படியே எக்ஸ்டெண்ட் பண்றாரு. அதே வார்த்தை தான் அவர் உடைச்சிச்சு, அதே வாயிலிருந்து வந்த மற்ற வார்த்தை தான் இவர் உருவாக்குச்சு. ஒரு வார்த்தையினால உடைக்கவும் முடியும், உருவாக்கவும் முடியும். முப்பத்தி எட்டு வருஷமா பெதஸ்தா குளத்துல இருக்க ஒருத்தர் உட்கார்ந்துட்டு இருக்காரு. அவர் ஒவ்வொரு வருஷமும் எந்திரிச்சு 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 போறாரு. அதுக்குள்ள டைம் அப், எதுவுமே பண்ண முடியறதில்ல. அந்த இடத்துல தேவன் வர்றாரு. யார் வர்றாரு? வார்த்தையானவர் வர்றாரு. வந்து என்ன சொல்றாரு? உன் படுக்கையை எடுத்து கொண்டு போய் நட. இப்போ நம்ம கால் வலினா டாக்டர்கிட்ட போகிறோம். என்ன பண்ணுவார் டாக்டரு? கொஞ்சம் காலை தூக்குப்பா, கொஞ்சம் நடப்பா, ஃபிசியோதெரப்பி பண்ணுப்பா, இந்த இடத்துல வலிக்குதா, இந்த மாத்திரை கொடு. அதெல்லாம் இல்லை. There is no action. The word changed his life.
ஏசப்பா கடைசியாக சொல்கிறாரு, பிதாவே என்னுடைய ஜீவனே உங்கள் கரத்தில் நான் ஒப்பு கொடுக்குறேன். நிறைய டைம் நான் சர்ச்சில் சொல்லியிருக்கேன். சொன்னதுக்கப்புறமா தான் அவருடைய ஆத்மா போச்சு. இப்போது மரணம் சமாதானத்தை கெடுத்து விட்டது. அதே இந்த சைடில் ரிசராக்ஷன், எந்திரிச்சு உயிரோட வந்ததுக்கப்புறமா ஏசப்பா சொன்ன மொதல் வார்த்தை என்ன தெரியுமா? என்ன வார்த்தை சொன்னார்? உங்களுக்கு சமாதானம் உண்டாவதாக. சமாதானத்தை கொடுக்கிற ஆக்கினை அவர் மேலே வந்தது. இன்னைக்கு மரணம் சமாதானத்தை கெடுக்கலாம். அந்த மரணம் வருவதற்கான சாத்தியம் எதுனா நம்ம சொல்ற வார்த்தைகள் தான். நம்ம என்ன பேசுகிறோமோ அதை தான் நடக்கும். காலையில் எந்திரிச்சு ஐயோ பயமா இருக்கு, வண்டியில் போகிறது எனக்கு பயமா இருக்கு, யாராவது வந்து இடிச்சிருவாங்களா? இல்லை, my presence shall go with thee. அந்த வார்த்தை சொல்லுங்க, ஜெபிங்க. தேவன் நம்ம கூடயே வருவார், தேவன் நம்ம கூடயே வருவார். நான் அடுத்த வாரம் ஃபீஸ் கட்டணுமா? அடுத்த வாரம் ஹவுஸ் ரெண்ட் பே பண்ணணுமா? அடுத்த வாரம் நிறைய தேவைகள் இருக்கா? என் தேவைகளை காட்டிலும் என் தேவன் பெரியவர்னு சொல்லுங்க. பெரிய காரியங்களை தேவன் செய்வார். அவர் ஏல் ஈரே, அவர் போதுமா இருக்கிற தேவன். உங்களுக்கு சமாதானம் உண்டாவதாக சொல்ற இந்த தேவன் சமாதானத்தை நமக்கு வைத்துட்டு போயிருக்கிறாரு. அந்த சமாதானம் எதுல இருக்கு தெரியுமா? வார்த்தையில இருக்கு. ஆதாம்காக சூழ்நிலை மாத்தினவர், எசேக்கியா ராஜாக்காக டோட்டல் கேலக்சியை ஸ்டாப் பண்ணவர், உங்களுக்கும் எனக்கும் உயிரை கொடுத்தவர் சும்மா இருப்பாரா? சும்மா இருப்பாரா? உங்களை தூர தேசத்துக்கு கொண்டு போய் சில காரியங்களை செய்ய வச்சா ஐயோ நான் அதை எப்படி பண்ணுவேன் அப்படின்னு உங்க மேல பாரத்தை போடாதீங்க. அழைத்தவர் பெரியவர், இறுதி வரை நடத்தி செல்வார்.